ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இப்போ வந்து மணி ஒரு மூணு மணி இருக்கும். இன்ன வரைக்கும் நான் வந்து, ஏன்னா எனக்கு திடீர்னு ஒரு புத்துணர்வும் ஆச்சு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க. திருச்சியில் வந்து வயலூர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து வயலூர் முருகன் கோயில் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ஃபேமஸான ஒரு கோயில், முருகன் கோயில். இன்னைக்கு கும்பாபிஷேகம். நான் வந்து மாலை போட்டிருக்கும் போது வயலூர் முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது அப்போ டேட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் நான் மறந்துட்டேன். ஆனால் வரணும்னு நினச்சேன். இன்னைக்கு காலையில் இதில் கூட இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், இன்னைக்கா நேத்தா இன்னைக்கா நேத்தான் ரெண்டு இது மைண்ட்லேயே இருந்துட்டு அப்பவும் அப்படியே டயர்டு, அப்படியே வீட்டில் சோம்பேறி. ஏன்னா சாயந்தரம் எழுந்திரிச்சு ஜிம்முக்கு போகணும், அப்புறம் நைட்டு வந்து இவங்களுக்கு டிஃபன் என்ன ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு செல்லு பார்த்துட்டு சும்மா அப்படியே உள்ள பெட்டில் படுத்திருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து நிமிஷம் வீடியோ அது கேட்டுக்கிட்டே இருந்தேன். கேட்டுட்டு இருக்கும்போது ஏன்னா ரொம்ப சோம்பேறியா இருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோ பா பார்த்த உடனே எந்திரிச்சிட்டு சரி குளிச்சுட்டு முருகனை போய் பார்ப்போம், ஏன்னா நம்மளை வந்து முருகன் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. என்னை நீ வீட்டில இருந்து என்ன பண்ற, வா என் கோயிலுக்கு அப்படின்னு கூப்பிடுற மாதிரி எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு இதா இருக்கு. உண்மையை சொல்ல போனா முருகனை உணர்ந்து மனசார நீங்க வந்து வேண்டுனீங்கன்னா எந்த நேரத்துல அவர் உங்களுக்கு துணையாவே இருப்பாரு. நான் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். இந்த வீடியோ அங்க போய் அந்த கும்பாபிஷேகம் ஃபுல்லா அவங்களுக்கு கோயில் ஃபுல்லா சுத்தி காமிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இங்க இப்பதான் வீட்டுல இருந்து கிளம்புறேன். போறப்ப அங்க போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ வரேன். கும்பாபிஷேகம் காலையிலே நல்லா சூப்பரா முடிஞ்சிருக்கு.
அப்பா இங்க எல்லா கோபுரமும் தெரியுது பாருங்கப்பா.
வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரியல. முருகான்னு எவ்வளோ அழகா வந்து பூலே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப ஃப்ரீயா இருந்துச்சு. காலைல இருந்து சரியான கூட்டமா இருக்கும் போல. வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ போலீஸ் நிக்கிறாங்க, வரிசையா ஃப்ளெக்ஸு தான், எல்லா கட்சிக்காரங்களோட ஃப்ளெக்ஸு எல்லாமே. ஆஹ் ரொம்ப நிம்மதியா இருக்கு சாமி கும்பிட்டோன்னு. எனக்கு ம் காலையில இருந்து என்னன்னா எப்படிடா என்னடா இது ரெண்டு ஃபங் ஒன்று வந்து பாண்டி கோயில் விசேஷம் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு இடத்துல இருந்து ப பணம் வரணும், அதை நினைச்சு மன உளைச்சல் அப்படியே ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா பண்ண போறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் திடீர்னு செல்லுல பார்த்தோன்னே தான் எனக்கு சரி முருகனுக்கு போய் முருகனை போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு இங்க வந்தாச்சு. வந்து சாமி பார்த்தாச்சு, மாலை ஒன்று வாங்கி போட்டேன். ரொம்ப நிம்மதியாகவும் இருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உம் மேலே வந்து இப்போ விடிய ஏன்னா எட்டு கும்பாபிஷேகமும் என்னமோ பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் பார்த்து இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நான் வந்து முருகன் கோயிலுக்கு இங்கே வந்திருக்கேன். பழனி சாரி வயலூர் முருகன் கோயிலுக்கு.
ஆமா, வள்ளி தெய்வானையோட அங்க இருக்கு. வள்ளி தெய்வானையோட ராமன்.
இதுவும் யாருக்கா மடியில வச்சிருக்காரு?
எது?
பிள்ளையார் மடியில வச்சிருக்காருல்ல.
அவங்க ஒய்ஃபு, பிள்ளையாரோட ஒய்ஃப்.
ஆமா, பாம்பேல எல்லாம் கல்யாணம் கல்யாணம் பண்ண
இங்கேயும் ஒரு சில கோயில்ல ம- மனைவியோட இருக்கு.
விநாயகரோட ஒய்ஃப்.
ஆ? ஆமா, வந்து கொஞ்ச நாள் தெரியல, அப்ப சொல்லி சொல்லிதான் எனக்கு தெரியும். ஆமா.
சொல்லி நீங்க நாங்க போட்டோ எடுக்கிறோங்க. எவ்வளோமா பைசா? ம். ம்.
ஆஹா, ரொம்ப அழகா இருக்குது ஃபேஸ். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்ப காசு கிடக்குமா, அதை தேடி நிறைய பேர் பாக்குறாங்க.
இதான் மெயின் என்ட்ரன்ஸ்.
வாங்க சாமிக்கு பூ வாங்கிட்டு போங்க. வாங்க கதம்பரளி தாமரை வாங்க சாமிக்கு பூவு வேணாமா?
இப்படி போய் உங்களுக்கு
சாமிக்கு பூ வாங்கிட்டு போங்க. வாங்க கதம்பரளி
அங்கே தெரியுதா கிளியரா?
வாங்கப்பா, சாமிக்கு பூ வாங்கிட்டு போங்க. வாங்க கதம்பரளி தாமரை
நான் சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டேன்.
வாங்கப்பா, சாமிக்கு பூ வாங்கிட்டு போங்க. வாங்க.
சரி ஓகே, நல்லபடியாக முருகனை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, அவர் அவர் வந்து என்னை கூப்பிட்ற மாதிரி இருக்குது, அதனால டக்குன்னு கிளம்பி வே விறுவிறுப்பாக கிளம்பி போனேன். அப்படி அங்கே உள்ளே போயிட்டு அந்த அக்னி வளர்ப்பாங்களா அந்த இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு காசுலாம் தேடிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல விட்டு வெளியே வரும்போது ஒருத்தர் சித்தர் மாதிரி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த ருத்ராட்சம் கொடுத்தாரு. இந்த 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 ருத்ராட்சம் இப்படி கையை நீட்டினா இப்படி இப்படி கையை நீட்டினாரு. நானும் இப்படி கையை நீட்டினேன். இதை கொடுத்துட்டு இப்படி சொல்லிட்டு நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் என்ன நினச்ச வந்து முருகனை நம்பி வந்தால் நம்ம யாருமே வீண் போக மாட்டோன்றதுக்கு இது எனக்கு ஒரு பெரிய உதாரணமாக இருக்குது. எனக்கு சொல்லும் போதே ஒரு ஒரு இதாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் யோசனையிலே இருந்துட்டு இருந்தேன் இன்னைக்கு ஃபுல்லாகவே. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அந்தளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு. இதை வந்து சேதுக்கு தான் போட்டு விடணும். நான் வந்து இதை வந்து நெய்யிலையும் பால்லையும் இதை வந்து இதுக்கான இது இருக்குது, அதை யூடியூப்ல தான் பார்த்து தெரியணும். பார்த்துட்டு இதை வந்து நான் வந்து அதை இதை பதப்படுத்திட்டு ஒரு சின்ன கருப்பு கலர் கயிறு இல்லை சிவப்பு கலர் கயிறுல வந்து அப்படியே அவனுக்கு போட்டு விட்டுறணும். இல்லைன்னா செயினில் கூட வெள்ளியில் கூட செயினில் அந்த மாதிரி கூட நம்ம செட் பண்ணலாம். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இந்த ருத்ராட்சம் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு. அது அதுவே எனக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷமா இருக்கு. வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். எல்லாருக்கும் பாய் பாய் பாய்.